வணக்கம். G news twenty four into seven செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். சின்னக்காவனம் கிராமத்தில் சாலை விரிவாக்கப் பணிக்கு நூற்றி ஐம்பது ஆண்டுகள் பழமை வாய்ந்த விநாயகர் கோவில் இடித்து அகற்றம். எதிர்ப்பு தெரிவித்தவர்களை போலீசார் குண்டுக்கட்டாக தூக்கிச் சென்றனர். சென்னை கொல்கத்தா தேசிய நெடுஞ்சாலையில் திருவள்ளூர் மாவட்டம் புதுவாயலில் இருந்து பழவேற்காடு காட்டுப்பள்ளி அதானி துறைமுகம் வரையில் இருவழி இணைப்புச் சாலை அமைக்கும் பணிகளை மாநில நெடுஞ்சாலைத்துறையினர் போர்க்கால அடிப்படையில் மேற்கொண்டு வருகின்றனர். இதற்காக பொன்னேரி வட்டத்திற்கு உட்பட்ட சின்னக்காவனம் கிராமத்தில் சுமார் நூற்றி ஐம்பது ஆண்டுகள் பழமை வாய்ந்த பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ சித்தி விநாயகர் கோவிலை அகற்ற வேண்டிய நிலை ஏற்பட்டது. மேலும் இச்சாலை விரிவாக்கப் பணியை மேற்கொள்ளவும் இக்கோவிலை இடிப்பது குறித்தும் சமரச பேச்சுவார்த்தை கூட்டம் கடந்த சில வாரங்களுக்கு முன்னர் நடைபெற்றது. அப்போது மீண்டும் கோவிலை கட்டுவதற்கான செலவு தொகையையும் அதற்கான இடத்தையும் ஒதுக்கித் தருவதாக அதிகாரிகள் உறுதியளித்திருந்தனர். ஆனால் சமரச பேச்சுவார்த்தையின் போது கூறிய உறுதிமொழியை அதிகாரிகள் நிறைவேற்றவில்லை. இந்நிலையில் திடீரென்று இக்கோவிலை இடிப்பதற்காக காவல்துறையினரின் பாதுகாப்போடு வருவாய்த்துறை மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் இன்று காலை ஜேசிபி இயந்திரத்துடன் அதிரடியாக வந்தனர். இதனை அறிந்த இப்பகுதியில் வசித்து வருபவர்கள் கோவிலை இடிக்க எதிர்ப்பு தெரிவித்து அதிகாரிகளுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். மேலும் சமரச பேச்சுவார்த்தையின் போது கூறிய உறுதிமொழியை நிறைவேற்றாமல் திடீரென கோவிலை ஏன் இடிக்கிறீர்கள் என்று கடுமையாக வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனால் அங்கு பதட்டமும் பரபரப்பும் நிலவியது. இந்நிலையில் அதிகாரிகளிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டவர்களை போலீசார் அதிரடியாக கைது செய்தனர். மேலும் அவர்களை பலவந்தமாக இழுத்துச் சென்று குண்டுக்கட்டாக போலீசார் கொண்டு வந்த பேருந்தில் ஏற்றிச் சென்றனர். இதனால் அப்பகுதியே பரபரப்பாக காணப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அதிகாரிகள் ஜேசிபி இயந்திரங்கள் மூலம் கோவிலை இடித்து தரைமட்டமாக்கினர். பழமை வாய்ந்த விநாயகர் கோவில் இடிக்கப்பட்டதைக் கண்டு அங்கிருந்த பெண்கள் சிலர் கண்கலங்கி நின்ற சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியது.
கோயில் காப்பாத்துங்க, பொது கோயிலுங்க. எங்க வீட்டுக்காக நாங்க கேட்கலையே, எங்க வீட்டுக்கு கேட்கிறோம். பிள்ளையாரு பொது கோயில், பொது கோயிலுங்க பிள்ளையாரு. அது வழி சொல்லிட்டு இடிங்க, வழி சொல்லுங்க சார், வழி சொல்லுங்க. வழி எங்க எங்க கட்ட
ஏய், எல்லாம் சொல்லிருக்க முடியாது.
நீங்க கை காட்டாதீங்க, நீங்க கை காட்டாதீங்க. நீங்க பேசாதீங்க.
ரோடு எக்ஸ்டெண்ட் பண்றதுனால வந்து அதை பண்றாங்க.
எங்க வழி காட்ட சொல்றோம், வழி காட்ட.
சொல்லு.
கேமரா கேடுகால இன்னைக்கு.
போடு போடு.